யாழ்ப்பாண மாவட்டம் சிறுப்பட்டியை பிறப்பிடமாக கொண்டவர் இவர். தனது ஆரம்ப கல்வியை யாழ் புத்தூர் சோமஸ்கந்த கல்லூரியிலே தனது ஆரம்ப கல்வியை யாழ் புத்தூர் ஸ்ரீ சோமாஸ்கந்த கல்லூரியிலும் உயர்கல்வியை யாழ்ப்பாணம் வேம்படி மகளிர் கல்லூரியிலும் கற்றவர். அதன் பின் இந்தியாவிலே அண்ணாமலை பல்கலைக்கழகத்தில் தனது பட்டப்படிப்பை நிறைவு செய்து கொண்டு விஞ்ஞான ஆசிரியராக பணிபுரிந்தவர் இவர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறில் ஜெர்மனியிலே புலம்பெயர்ந்து டார்ட்மண்ட் கரிதாஸ் பாடசாலையில் தனது கற்பித்தலை தொடர்ந்தவர். அதன் பின் டோட்முண்ட் தமிழாலயம், ஷெல் தமிழ் பாடசாலை, ஹேர்ன தமிழ் பாடசாலை, சுவெட்டா தமிழாலயம் என நான்கு பாடசாலைகளில் அவர் பணிபுரிந்து செயலாற்றியவர். முப்பத்தைந்து வருட ஆசிரியர் பணியில் இன்னும் அவர் தொடர்ந்து கொண்டிருக்கின்றார். இவர் எழுத்தாளராகவும் கவிஞராகவும் இன்றும் மிளிர்ந்து கொண்டிருக்கின்றார். இரண்டாயிரம் ஆண்டு சிறுவர் வளர்ப்பிலே சிறப்பான வழிமுறைகள் நூல், இரண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டு மலர்களுக்கான பாடல்கள், இரண்டாயிரத்தி மூன்றாம் ஆண்டு அன்னை வளர்ப்பிலே அரும்புகள் என்று பல நூல்களை எழுதி இதை கனடாவிலே வெளியிட்டார். இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு முனைப்புடன் எழு என்கின்ற இவரது கவிதை நூல் யாழ் பல்கலைக்கழகத்தின் வெளியீடாக பேராசிரியர் சண்முகதாசையா அவர்களால் வெளியீடு செய்யப்பட்டது. இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு பூக்கள் விடும் பட்டம் லண்டன் தமிழ் வானொலியிலே அறுபத்தைந்து பிள்ளைகளுக்கு கவிதை எப்படி எழுத வேண்டும் என காட்டி பிள்ளைகளை எழுத வைத்து ஆக்கிய தொகுப்பு நூலாகும். இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு அறிவியல் நோக்கிலே இளையோர் வாழ்வியல் நூல் இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு சென்னை புத்தக கண்காட்சி வெளியீட்டிலே வெளியிடப்பட்டது. இதற்கு சிறுவர் இலக்கிய விருதும் கிடைத்தது. இதை இயக்குனர் பாரதி ராஜா வெளியீடு செய்து வைத்தார். இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு தன்னம்பிக்கை ஊட்டும் அனுபவ மொழிகள் என்னும் நூல் இது யாழ் தாவடி தமிழ்கலவன் பாடசாலையிலே வெளியீடு செய்யப்பட்டது. இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு நதிக்கரை நினைவுகள் என்கின்ற இவரது கவிதை நூல் சென்னை நிலாமுற்ற வெளியீடாக வெளிவந்தது. இப்படி ஏராளமான நூல்களை எழுதி வெளியிட்ட பெருமை திருமதி நகுலா சிவநாதனுக்கு உண்டு. இவர் செய்யும் தமிழ் பணிகள் அடுத்த சந்ததியை வளமோடு எடுத்துச் செல்லும் விழிப்புணர்வாக நிகழ்வுகளையும் கட்டுரைகளையும் எப்போதும் எழுதி வருகின்றார். முப்பத்தி இரண்டு வருடமாக லண்டன் பாமுக தொலைக்காட்சியிலே வாரந்தோறும் குடும்பம் குவலயம் என்கின்ற நிகழ்ச்சி ஒன்றினை தயாரித்து வழங்கி வருகின்றார். இதுவரை இவருக்கு கிடைத்த பட்டங்கள் ஏராளம். கல்விக்கான தமிழ்மணி விருது இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு உலக தமிழ் பண்பாட்டுக் கழகத்தால் இவருக்கு வழங்கப்பட்டது. தமிழ் வாரதி விருது இரண்டாயிரத்தி பதிமூணாம் ஆண்டு தமிழ் கல்விக் கழகம் ஜெர்மனியால் வழங்கப்பட்டது. இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு வெற்றிமணி பத்திரிகையின் வெற்றிமணி விருதும் இவருக்கு வழங்கப்பட்டது. இப்படி ஏராளமான விருதுகளை பெற்றுக்கொண்ட பெருமை இவருக்கு உண்டு. இப்படியான சிறப்புகளுக்குரிய இந்த எழுத்தாளர் கவிஞருக்கு கடந்த பல தசாப்தங்களாக ஆசிரியையாக பணிபுரியும் இலக்கிய இப்படியான சிறப்புகளுக்குரிய திருமதி நகுலா சிவநாதன் அவர்களுக்கு அவர்களுக்கு கடந்த பல தசாப்தங்களாக ஆசிரியை பணிபுரியும் இலக்கிய பணியும் என பல சாதனைகள் பல புரிந்து அடுத்த சந்ததிக்கு அதை பாரப்படுத்தி தன் பணியினை செவ்வனே செய்து வரும் இவருக்கு அரச அங்கீகாரம் பெற்ற எமது மன்றத்தால் பாராட்டி வாழ்நாள் சாதனையாளர் என்னும் சிறப்பு விருதினை வழங்கி கௌரவிப்பதில் எமது தமிழர் கலாச்சார நற்பணி மன்றம் பெருமிதமும் மகிழ்ச்சியும் அடைகின்றது.
அருமை அருமை. உற்சாகமான கரகோஷம் கிடைக்கட்டும். மண்டபம் நிறைத்து வாழ்நாள் சாதனையாளராக திகழ்கின்ற திருமதி நகுலா சிவநாதன் அவர்களுக்கு இந்த வேளையிலே, இந்த இனிய பொன்மாலை பொழுதிலே வாழ்நாள் சாதனையாளர் என்ற விருதை வழங்கி மகிழ்வோடு அவரை வாழ்த்தி மகிழ்கின்றோம். அவர் இப்பொழுது நறுக்கென்று நான்கு வார்த்தை என்ற தலைப்பிலே தமிழருவி வானொலியிலே தினந்தோறும் ஒரு நிகழ்ச்சியை செய்து வருகின்றார்கள். அற்புதமான அறிவுரைகளும் மாணவர்களுக்கானது, குடும்ப உறுப்பினர்களுக்கான பல விடயங்களை தொட்டு நறுக்கென்று நான்கு வார்த்தைகள் சொல்லி வருகின்றார். அதற்காகவும் தமிழருவி கலையத்தின் சார்பிலும் நாங்கள் நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். இந்த மதிப்பளிப்பிலே உதவியாளராக தமீனா ராஜி அற்புதம். அவர்களை அவர்கள் நினைப்பார்கள் இல்லையா, இப்படி இவர்களைப் போலவே நாங்களும் மதிப்பளிக்கப்பட வேண்டும் எதிர்காலத்திலே என்று, அதற்காகத்தான் அவர்களெல்லாம் அழைக்கிறது. அந்த வகையிலே தமீனாவுக்கும் எங்களுடைய வாழ்த்துக்கள்.